அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தும் சீனா, NATO நாடுகள் ரஷ்யாவை சுற்றி வளைச்சி மிகப்பெரிய அளவுக்கான போர் பயிற்சிகளும் போர் யுக்திகளும் வந்து கையாண்டுட்டு இருக்காங்க. நேற்று ஒரு 2 நாட்களாக இந்த சந்தர்ப்பத்தை எப்படியாவது நம்ம ரஷ்யாவை பயன்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. அதற்கான போலந்துக்கான அறிகுறி. ஸோ ஒரு பக்கம் ட்ரம்ப் அவர்கள் நான் நேட்டோவிலிருந்து வெளியேறேன் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தா கூட அவர் வர்றதுக்குள்ளே NATO நாடுகள் அடுத்தடுத்த ஒரு சில காய் நகர்த்தல்களை செய்திருக்காங்க. அதை தாண்டி இங்கே சிரியாவும் இஸ்ரேலுடைய நிலவரத்தை கொஞ்சம் டீட்டெயிலாகவும் டெப்த்தாகவும் பட்டலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு ரெக்வஸ்ட் ஒன்று வச்சிடலாம். நம்ம சார்பாக, உங்கள் சார்பாக, என் சார்பாக, எல்லார் சார்பாகவும் ஒரு ரெக்வஸ்ட் ஒன்று. யாருக்கு அப்படின்னா, வெஸ்டர்ன் நாடுகள், G7 நாடுகளோட கூட்டமைப்பு, ஐரோப்பா, அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கெல்லாம். என்ன இந்த ரெக்வஸ்ட் எதுக்காகன்னா, ஜார்ஜியாவில் இன்னும் போராட்டம் நடந்துட்டு தான் இருக்குது. முறைப்படி தேர்தல் நடந்ததுன்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் எல்லாருமே அங்கீகரித்தா கூட ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய கூட்டணி நாடுகள் அங்கீகரிக்கலை. அதனால் அடுத்தடுத்த நாடுகள் பொருளாதார தடை போடுறாங்க. இன்றைக்கி யூகேவும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாங்கள் கொடுக்குற உதவிகளை ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய ஜார்ஜியாவுக்கு நாங்கள் நிறுத்த போகிறோம், அவ்வளோதான் பொருளாதார தடை போட போகிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம ரெக்வஸ்ட் என்னென்னா, சார் நீங்கள் ஜனநாயகம் மலரணும்னு சொல்கிறீங்க, சரி ஜனநாயகம் மலரணுன்றதுக்காக தேர்தல் வச்சாங்கன்னா அது உங்களுக்கு எதிரான வேட்பாளர் வந்தால் நீங்கள் ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க. ஒன்று பண்ணிடுங்க, நீங்களே ஒரு வேட்பாளர் லிஸ்ட்டை கொடுத்துட்டு இந்தாப்பா இவர் தான்பா ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுத்துட்டோன்னு ஓப்பன் வெளிப்படையாக அனௌன்ஸ் பண்ணிட்டு போயிருங்களேன். எதுக்கு இந்த வெளிப்படையான இந்த ஒரு போலி முகங்கள் அப்படின்னு எனக்கு புரியல. எனக்கு நீங்கள் சொல்கிற ஆள் ஜெயிக்கலை அப்படின்னா உடனே பொருளாதார தடை ஆச்சா போச்சான்னு போடுறீங்க. நீங்கள் சொல்கிற ஆள் ஜெயிச்சுட்டா ஜனநாயகம் வென்றதுன்றீங்க. இதுதான் உங்கள் ஜனநாயகமா அப்படின்னு எனக்கு இல்லை ஒரு கேள்விக்குறி எடுத்துக்கிறேன். ஏன்னா எல்லாம் ஒன்று தான். ரொமானியாவுக்கு இவங்க அடுத்தடுத்து தடை விதிக்கிறதா இருக்கட்டும், இல்லை ஜார்ஜியாவாக இருக்கட்டும், அதே மாதிரி தான் மால்டோவாவில் நடந்தது. ஆனால் அதை மட்டும் ஏற்றுக்கிறாங்க. ஸோ என்ன சொல்கிறது, இந்த உலகம் அப்படி இல்லையா? அதை நம்புகின்ற ஊடகங்களும் அவங்களுக்கு சார்பாக எழுதும்போது அது அப்படி தான். கேட்டால் ஜனநாயகம் இருந்தால் மட்டும்தான் அமெரிக்காவும் வெஸ்டர்ன் நாடுகளும் ஆதரிப்பவன் மட்டும் வெளியே டைலாக்காக பேசுவாங்க. அந்த டைலாக்கோட இன்றைக்கி வீடியோ பதிவு உள்ளே போகிறோம் நம்ம. குறிப்பாக ஃபஸ்ட்டு நம்ம சீனா பார்த்துடலாம். ஏன்னா தைவான் வந்து நைட் ஃபுல்லாக யாரும் தூங்கலை. இப்படி போர்வையை போத்திக்கிட்டு இப்படி உக்காந்தவங்களே எங்கேயாவது வந்துடுவாங்களா, ஏதாவது பண்ணிடுவாங்களா, அடட மேலே போகுது, அடட கீழே வருதே அப்படின்னு ரொம்ப அலர்ட்டாக இருக்கிறாங்க தைவான். நைட்டு சாப்பாடு யாரும் சாப்பிட்லைங்க, யாருமே சாப்பிடல. அதுக்கான காரணம் என்ன தெரியுங்களா? இந்த வரைபடத்தை பாருங்கள். இந்த வரைபடத்தில் மேலிருந்து கீழே வரைக்கும் தைவான் வந்து சென்டரில் இருக்கா. மேலே பார்த்தோம் அப்படின்னா அந்த எல்லோசியின் பக்கத்தில் Eastern theatre commander navy battle group அவங்களோட சேர்ந்து டெஸ்ட்ராயரும் ஒரு நீர்மூழ்கி கப்பலும் எல்லாம் ஒரு பெரிய படையே இருக்கும். ஒரு போர்க்கப்பல் அப்படின்னா அதோட சேர்ந்து ஒரு 3-4 கப்பல் இருக்கும். அதற்கு கீழே KJ 2000ன்னு இங்கே ஒன்று சுற்றி ஒரு போர் பயிற்சிகள். அப்படியே அது கீழே பார்த்தோம் அப்படின்னா 2 போர்க்கப்பல்கள், அதோட சேர்ந்து மொத்தம் ஒரு 10லேருந்து ஒரு 15 போர்க்கப்பல், அது அப்படியே வரிசையாக இது எல்லாமே தைவான் பக்கம் வந்துட்டாங்க. அதுக்கு தைவான் நேராக பார்த்தோன்னா இங்கே பக்கம் Eastern theatre command navy battle group இவங்க ஒரு குரூப்ஸ் இருக்காங்க. இவங்க ஒரு 5-6 போர்க்கப்பல் இந்த தைவானை பக்கம் வந்துட்டாங்க. அதுக்கு தைவானுக்கு கீழே பாருங்க southern theatre commander navy battle group இவங்க இந்த பக்கம். சவுத் சீனா பக்கத்தில் அங்கே ஒரு 10லேருந்து 15 போர்க்கப்பல். இவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா வர்று வர்று வர்றுன்னு ஸ்டார்ட் பண்ணி தைவானை சுற்றி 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 அடிக்கிறாங்க. சுற்றி சுற்றி அடிக்கிறாங்க மீன்ஸ் போர் பயிற்சிகளை மேற்கொள்கிறாங்க. இப்போ அதாவது நீங்கள் விளையாடுறதா இருந்தால் வேற எங்கேயாவது போய் விளையாடலாம். ஓடி விளையாடு, கம்பெடுத்து விளையாடு, கல்லில் என்ன விளையாட்டு அப்படின்றாங்கல்ல, இந்த நெத்தியில கல்லு கல்லு பட்டுச்சுன்னா அந்த மாதிரி நீங்க வேற எங்கேயாவது போய் போர் பயிற்சிகளை மேற்கொள்ளலாம். பாவம் தைவானு இப்போ அப்படியே சும்மா அம்போன்னு இருக்கிற அவங்க கிட்ட போயிட்டு நீங்க பக்கத்துல போய் வெறு வெறு அப்படின்ற மாதிரி வந்து பண்ணிட்டு இருந்தா என்ன அர்த்தம்னு எனக்கு புரியல. சீனா இந்த உலகத்துக்கு என்ன சொல்ல வராங்க? நாங்கள் தைவானை இன்வைட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்றாங்களா, இல்லை நம்ம விளையாட்டு செய்தியாக கருதிட்டு போறதா அப்படின்றது உங்களுக்கு நம்மளுக்கு இருக்கக்கூடிய டீலு. ஏன்னா நீங்கள் விளையாட்டு செய்தியாக நீங்கள் எடுத்துக்கிறீங்க, இல்லை நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் தைவான் அப்படி எடுக்கல, ரொம்ப சீரியஸாக எடுத்திருக்காங்க. என்ன ஆக போக தெரியல. அது சம்பவம் நம்பர் 1ன்னு வச்சுக்கலாம். சம்பவம் நம்பர் 2 என்ன அப்படின்னா, உங்களுக்கு அடுத்தடுத்து நான் 3 வரைபடங்களை காட்டுறேன். நான் முத வரைபடம் என்ன அப்படின்னா, குறிப்பாக அது கருங்கடல் பகுதியில் NATO நாடுகள் கடந்த 2 நாட்களாக பெரிய அளவுக்கான F-16 சிடியும் F-16 போர் விமானம் இந்த பக்கம் துருக்கியிலிருந்து வந்து பயிற்சிகளை மேற்கொள்கிறதா இருக்கட்டும், இல்லை ரொமானியாவில் ஆல்ரெடி பெரிய அளவுக்கான நேட்டோ பேஸ் இருக்கு இல்லையா, அங்கே வந்து ஏர்ஃபீல்டு எல்லாமே வந்து அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய ரேடார் சிஸ்டம் எல்லாமே இந்த கிரீமியா பகுதியை முக்காவாசி வரைக்கும் பெரிய அளவுக்கான உளவு தகவல்களை பார்த்துட்டு இருக்காங்க. சமீபத்திய தகவல்கள் 2 F-16, 2 F-16 CD, 4 F-18A பறந்து பறந்து எந்த நேரத்தில் எதுனாலும் நிகழலான்றாங்க. சம்பவம் நம்பர் 2, ரஷ்யானுடைய ஃபெடரேஷன், அதாவது காலின்கிரேட் பகுதின்னு சொல்லுவாங்க. இந்த லிதுவேனியா போலந்துக்கு சென்டரில் ஒரு கொஞ்சோண்டு ஒரு பகுதி இருக்கும். இந்த பகுதியில் வரலாற்றிலே இல்லாத அளவுக்கான சுற்றியும் போர் பயிற்சிகளை ரவுண்டு கட்டி அடிச்சிருக்காங்க இந்த கடந்த 2 நாட்களாக. குறிப்பாக அவங்களுடைய டார்கெட் பகுதி ரஷ்யாவுடைய ஃபெடரேஷன் பகுதியும் அவங்களுடைய நேட்டோ ஏவியேஷன் பொறுத்த வரைக்கும் RC-135W, RC-135V, CL-650, E-3A, இன்னொன்று வந்து கல்ஃப் ஸ்ட்ரீம் ஐவி வந்து ஸ்வீடனுடைய ஏர்ஃபோர்ஸ் எல்லாமே சுற்றி சுற்றி அடி டார்கெட் அங்கே ஒன்று வச்சுட்டாங்களா. அடுத்த டார்கெட் இன்னும் ரொம்ப முக்கியம். ரஷ்யாவுடைய எல்லை பகுதி ஓரம் பெரிய அளவுக்கான குறிப்பாக பாம் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. RC-135, RC குறிப்பாக ஸ்ட்ராட்டஜிக் பாம்பர் 52H எல்லாமே எல்லை பகுதியில் 120 கிலோமீட்டர் 110 கிலோமீட்டர் பக்கத்தில் அணு ஆயுதங்களை சுமந்து சென்று தாக்கல் நடத்துவதற்கான ஒரு ப்ரிப்பரேஷன் டெலிபரேஷனில் இருக்கிறாங்க. குறிப்பாக இந்த பால்டிக் கடல் பகுதியிலும் சரி எல்லா பகுதியிலையும் வளைச்சி வளைச்சி எப்படி இருக்காங்கன்னா வர் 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 அப்படி ஸ்டார்ட் பண்ணி இப்படி நிறுத்தி வச்சிருக்காங்க. அடிக்கலாமா அடிக்கலாமா அப்படின்ற மாதிரி நேட்டோ நாடுகள் தயார் நிலையில் இருக்காங்க. இன்னைக்கு காலையில் என்ன பண்ணிட்டாங்க, போலந்தினுடைய பிரைம் மினிஸ்டர் ஒரு வார்த்தை சொல்லிட்டார். இதுதான் சரியான சந்தர்ப்பம், இஸ்ரேலான கதி தான் இந்த பக்கம் ரஷ்யாவுக்கு இருக்கிறது, நம்ம ஏன் அது வரைக்கும் வெயிட் பண்ணணும், நம்ம கொஞ்சம் முந்திக்கலாமே, நுழைஞ்சிடலாமே உள்ள அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் இன்னைக்கு காலையில் ட்ரம்ப் அவரோட அறிக்கையை நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, எனக்கு தேவை அமைதி வரணும், நேட்டோ நாடுகள் நான் வெளியேறினாலும் ஏறிடுவேன், அப்படி இல்லையா ரொம்ப லிமிட்டட் ஃபண்டிங் தான் கொடுப்பேன், நீங்கள் நினைக்கிற மாதிரி அதிகமான ஃபண்டிங்லாம் நான் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லைன்றாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்க நேட்டோ கூட்டணி நாடுகள்னா, பைடன் கிட்ட போய் குசு குசுன்னு பேசிட்டு, தாத்தா நீங்கள் என்னன்னாலும் பண்ணுங்க, ஒன்றும் கோச்சிக்காதீங்க, அவர் வரது கூட நம்ம சண்டையை மூட்டி விட்டு கிளப்பிடலாமே பாதிக்கு பாதி, அதுக்கப்புறம் அவராச்சு மற்றவங்களாச்சும் முடிச்சிடலாமா அப்படின்னு தயார் நிலையில் இருக்காங்க. அப்படி வர் வர் வரன்னு சும்மா இந்த தெரு ஓரத்துலாம் அந்த ரேஸ் பைக்கெலாம் ஓட்டுவானுங்கல்ல, அந்த மாதிரி வந்து தயார் நிலையில் இருக்கிறது நேட்டோ. அப்போ நேட்டோவாக இருக்கட்டும் சீனாவாக இருக்கட்டும் எல்லாமே ரொம்ப ஹைலி தயார், நாங்கள் முடிச்சிடறோன்ற மாதிரி அப்படி பரபரப்பாக பதபதப்பாக இருக்கிறாங்க. சரி, ஓகே, இப்போ நம்ம இஸ்ரேல்கிட்ட வந்தோம்ல, அதே பரபரப்பும் பதைப்பதைப்பும் இஸ்ரேல்கிட்டையும் இருக்கிறது. காரணம் என்னவென்றால் வந்து சிரியாவுக்குள்ள ஒரு சில பகுதிகளை ஆக்கிரமிக்கிறதா இருக்கட்டும், மேலே லெபனானை நோக்கி தாக்கல் நடத்துறதா இருக்கட்டும், எல்லாமே ஃபுல் பிளஜடாக ரொம்ப தயாராக இருக்கிறாங்க. அதெல்லாம் வெஸ்ட் பேங்க்லாம் இன்னைக்கு பெரிய தாக்குதலை நிகழ்த்தி இருக்கிறாங்க வெஸ்ட் பேங்க்குள்ளாரையும். அதையும் ஒரு சில பகுதிகளை இணைப்பதற்கான பலே பலே திட்டங்களை வந்து இஸ்ரேல் வகுத்திருக்கிறது. அதற்கான எதிர்ப்புகளை ஒரு பக்கம் கிளம்பி இருந்தாலும் அந்த எதிர்ப்புகளை வந்து இஸ்ரேல் சிறிதளவு கூட கண்டுக்கல. அப்படி போயிட்டு நாங்கள் எங்கள் வேலையை பார்க்குறோம்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம கொஞ்சம் குறிப்பாக இந்த 7ஆம் தேதி 8ஆம் தேதி இன்றைய விட்டுருங்க, கடந்த 2 நாட்களாக நான் உங்களுக்கு கொஞ்சம் பெருசு பண்ணி காட்டுறேன். அந்த வரி வரியாக இருக்குல்ல, அந்த வரி வரியாக இருக்கிற பகுதி ஹெஸ்போலா இருக்கும்போது கூட முழுமையாக இஸ்ரேலோட கட்டுப்பாட்டுக்கு இல்லாமல் அங்கங்கே கொம்பு முளைச்சிட்டு தான் இருந்தது. குறிப்பாக அந்த வார் நிறுத்ததுக்கு அப்புறம் இஸ்ரேல் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டாங்க. கிரவுண்ட் ஆப்ரேஷனில் தொடர்ந்து முன்னேறி அங்கே இருக்கக்கூடிய வீடுகளையும் ஆயுத குடோன்களையும் கண்டுபிடித்து அழித்து கொண்டிருக்கிறார்கள், தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. கோல் நைட்ஸ் பக்கத்தில் மேலே மவுண்ட் ஹெர்மன் பக்கத்தில் ஒரு ஆள் ரெண்டு ஆள் நிற்கிறாங்க இல்லையா, இது நேற்று. ஆனால் இன்னைக்கு என்ன ஆச்சு அப்படின்னா அது இதை விட அதிகமாக முன்னேறி இருக்காங்க. உங்களுக்கு ஆர்கே சேனலில் கூட நான் காட்டியிருந்தேன் என்னோட வரைபடத்தை, வேணா நான் இன்னொரு தடவை கூட காட்டுறேன் பாருங்கள். இது எந்த அளவுக்கு முன்னேறி இருக்காங்க. கோல்நைட்ஸ் பக்கத்துலேயும் சரி, அந்த லெபனான் ஒட்டியும் அடுத்தடுத்த தாக்குதல் அங்கே மட்டும் இல்லை, தஹாரான்ற பகுதியிலும் தொடர்ந்து தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. மறுபடியும் நம்ம வரைபடத்துக்கு வந்துடலாம். நம்ம வரைபடம்னா காசாவுக்குள்ளார என்ன நடக்குது அப்படின்னா, காசாவுக்குள்ளார இன்னைக்கு ஒரே நாள் தாக்குதலில் 23 பேர் இறந்து போனதாகவும் 100 பேர் காயமடைந்ததாகவும் சொல்கிறாங்க. நிறைய தாக்குதல் காசாவுக்குள்ளே பொறுத்த வரைக்கும் ஓய்வே இல்லை. இஸ்ரேல் தொடர்ந்து அடுத்தடுத்த தாக்குதல்கள் நடத்தி இருக்கிறார்கள். உலக நாடுகளின் கவனம் காசா மீது இல்லை, திரும்பி விட்டதின் காரணமாக தனது முழுமையான கவனத்தை செலுத்துகிறது அந்த இடத்துல இஸ்ரேல். அதை விட பாலஸ்தீனத்தில் பாருங்க, அந்த கன் ஃபைட் இது வரைக்கும் இல்லாத கன் ஃபைட்டுங்க. குறிப்பாக அந்த எல்லை பகுதி எல்லாமே ஆக்கிரமிப்பை நாங்கள் அகற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து வெஸ்ட் பேங்கையும் தனது முழு கண்ட்ரோலுக்குள்ள எடுப்பதற்கான திட்டங்களை வகுத்திருக்கிறது இஸ்ரேல். அதற்கான வேலை நீங்கள் பாலஸ்தீனத்துக்குள்ளே பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது இல்லை, அந்த பகுதி எந்த அளவுக்கு ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலையை எந்த அளவுக்கான தாக்குதலை முன்னெடுத்துட்டு இருக்காங்கன்றது தெரியுது நம்மளுக்கு. இன்னும் கொஞ்சம் நம்ம டெப்த்தாக சொல்லணும் அப்படின்னா, ஹமாஸ் தரப்புல கொஞ்சம் அப்படியே ஃப்ளெக்சிபிளாக வந்திருக்காங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் எங்ககிட்ட எந்தெந்த பிணைய கைதிகள் உயிரோடு இருக்கிறாங்க, அவங்க யார் யார் உடம்பு நிலைமை எப்படிலாம் இருக்குது, யார் யார் எந்த டேப்லெட் எடுக்கிறாங்க, மூச்சு விடுறாங்களா விடலையா, முழு தகவலும் நாங்கள் இப்போ அளிக்க தயாராக இருக்கிறோம்ன்றாங்க. இதை இஸ்ரேல் ஆரம்பத்திலே கேட்டாங்க. எப்போ 2 மாதத்துக்கு முன்னாடி வந்து அட்லீஸ்ட் எத்தனை பேர் உயிரோடு இருக்காங்க இல்லைன்னா தகவலாவது எங்களுக்கு கொடுங்க, எங்ககிட்ட நம்பகத்தன்மை இல்லைன்னதுக்கு அப்போ ஹமாஸ் வந்து எதுவுமே சொல்லாம விட்டாங்க. பட் இப்போ ஹமாஸ் இறங்கி வந்து சரி ஓகே நாங்கள் இப்போ நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம்னு இருக்காங்க. அதனால கத்தார் வந்து நம்பிக்கை தெரியுது, முடிச்சிடலாம் கோட்டசாமி, பேச்சுவார்த்தையை முடிச்சு தள்ளிடலாம்னு நம்பிக்கையோடு இருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு எமினி அவதிகள் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ட்ரோன் இஸ்ரேலுக்குள்ளார ஒரு தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. சம்பந்தப்பட்ட பில்டிங் மீது ஒரு தாக்கல் நடத்தியிருக்கிறது. குறிப்பாக டெல்லவியூவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பில்டிங் மீது தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது. அதுக்கு வந்து எமினி அவதிகள் பொறுப்பேற்றிருக்கிறாங்க. இந்த ஆப்ரேஷன் பாலஸ்தீன மக்களுக்காக, பாலஸ்தீன மக்களுக்கான ஒரு அர்ப்பணிப்பு சக்சஸ், மிகப்பெரிய ஒரு சக்சஸ், நோட் பண்ணி வச்சுக்கோங்க, முடிச்சிடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் நேற்றிலிருந்து இன்னொரு அடிஷனல் தகவல் சொல்கிறேன். அமெரிக்காவுடைய ட்ரோன் மறுபடியும் அந்த செங்கடல் பகுதியில் கடந்த 2 நாட்களாக எமினி அவதிகள் மேலே ரொம்ப நேரம் பறந்துட்டு இருக்கு. ஏதோ ஒரு 2-3 நாள் அந்த இடத்துல ஏதோ ஒரு சம்பவம் இருக்குன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அந்த மாதிரி பறந்துட்டு தான் இருக்கு அந்த பகுதியில். பட் எமினி அவதிகள் நாங்கள் யார் போனாலும் போனாலும் நாங்கள் இஸ்ரேல் அடிக்க தயாராக தான் இருக்குன்னு இருக்காங்க. இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இனி நம்மளுக்கு மிக அபாயகரமான காலகட்டம், தயாராகுங்கள் வீரர்களே. ஒரு குரூப் வந்து வெஸ்ட் பேங்க்குள்ளே போங்க, இன்னொரு குரூப் கோல்ட் நைட்ஸை கடந்து சிரியாவுக்குள்ள ஒரு பகுதியை கடத்திட்டு கொஞ்சம் பிடிச்சிக்கோங்க. 1974 அக்ரிமெண்ட் மீறி இன்னைக்கு என்ன அடுத்தடுத்த பகுதிகளை முன்னேறிட்டு இருக்காங்க. மேலே லெபனான்லேயும் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மக்களை யாரும் வராதீங்க, அங்கேயே இருந்துக்கோங்கன்ட்டு எல்லா கட்டிடங்களையும் அழித்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ இஸ்ரேல் பேருக்கு தான் போர் நிறுத்த ஒப்பந்தம். அந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அவங்க ஹெஸ்புல்லா முழுமையாக கடைபிடிக்கிறாங்க. ஆனால் இஸ்ரேல் கடைபிடிக்கிறாங்கன்னா கடைபிடிக்கல. தொடர்ந்து எந்த அளவுக்கு விரிவாக்கம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு விரிவாக்கம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் இஸ்ரேல் என்ன பண்ணி, இஸ்ரேலும் அமெரிக்காவும் இணைந்து சிரியானுடைய entire airbase, air defence system அத்தனையும் தாக்கல் நடத்திட்டாங்க. ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் கூட அவங்க கைக்கு கிடைச்ச விடக்கூடாதுன்னு இருக்காங்க. மிலிட்ரி ரிசர்ச் ஃபெசிலிட்டிஸ், ஒரு மிலிட்ரி ரிசர்ச் ஃபெசிலிட்டிஸ் கூட கிடையாது. நான் இப்போ எடுக்க முன்னாடி வந்தாலும் அப்போ கூட என்னாச்சுன்னா கெமிக்கல் ஃபேக்ட்ரி மீதெல்லாம் பெரிய தாக்கல் நடத்துறப்ப சொல்கிறாங்க. அவங்களுடைய ஏர்பேஸ், அவங்களோட ஃபைட்டர் ஜெட்டு, வெடிமருந்துகளோட ஸ்டோரேஜ் எல்லாமே தேடி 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 தொடர்ந்து தாக்கல் நடத்திட்டே இருக்கிறாங்க. பெரிய தாக்கல் நடத்திட்டே இருக்கிறாங்க. இதில் ரொம்ப டென்ஷன் ஆனது யார் அப்படின்னா ஜோர்டனுடைய ஃபாரின் மினிஸ்டரும் வந்து எகிப்தினுடைய பிரதமர் அல்சிசி அவர்களும் சரி ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க. தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள் இஸ்ரேலுக்கு. இஸ்ரேல் நிறுத்துறீங்களா இல்லையா, யாரை கேட்டு நீங்க வந்து சிரியாவுக்குள்ள தாக்கல் நடத்துறீங்க, உங்களுக்கான அதிகாரம் யார் கொடுத்தது அப்படின்னு ரொம்ப டென்ஷனாக பேசுறாங்க. ஒருவேளை சார் வாங்க சார் வந்து தண்ணி குடிச்சிட்டு பேசுங்க, போதும் போதும் ரொம்ப பேசாதீங்க, இரும்பல் வந்துட்டு போதும் இந்த மாதிரி கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. திடீர் திடீர்னு அவங்க டென்ஷன் அப்படி தான் பேசுவாங்க. அப்புறம் கேட்பாங்க என்னப்பா அங்கே சத்தம் அப்படின்னா, சும்மா மைக் வந்ததுக்காக பேசிட்டேன் சார் அப்படின்னு அப்புறம் மன்னிப்பு கேட்குறாங்களா என்னன்னு தெரியல. ஜோர்டன் திடீர்னு அந்த இடத்துல ஏதோ பொங்கி எழுந்திருக்கிறாங்க. என்ன சேர வேண்டிய தொகை வந்து சேரலையா என்னன்னு தெரியல. சரி பரவாயில்ல பார்க்கலாம். எதிர்ப்புகள் ஒரு பக்கம் வரதா செய்யுது. இந்த இடத்துல ஹமாஸ் மட்டும் கொஞ்சம் ஸ்மார்ட் மூவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க நிறைய பேர். என்னன்னா சிரியாவில் குறிப்பாக மக்களோட ஆதரவு வெற்றி பெற்றிருக்கிறது, மக்களோட போராட்டம் வந்து சக்ஸஸ் பெற்றிருக்கிறது. ஸோ இந்த ஃப்ரீடம் அண்ட் ஜஸ்டிஸில் டுவர்ட்ஸ் உங்கள் அச்சீவ்மெண்ட்டில் நாங்கள் பெருமைப்படுறோம், நான் அதில் welcome பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஏன் திடீர்னு ஹமாஸ் இப்படி ஒரு வார்த்தை சொல்கிறாங்கன்னா, அல் ஜொலானி அவர்கள் இருக்கிறார் இல்லையா, இப்போ புதுசாக தலைவர் பொறுப்பு ஏற்றுக்க போகிறார் இல்லையா சிரியாவில். நேற்று president, prime minister, vice prime minister எல்லாம் போய் அவர்கிட்ட பார்த்து அதிகாரங்களை கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் அவர் யார் நியமிக்க போகிறாங்க அப்படின்றதெல்லாம் அதை பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்ட்டு. ஏன்னா நீ யூகே என்ன பண்ணிட்டாங்க, ஒரு கண்டிஷனும் கொடுத்துட்டாங்க. எங்கே பாருப்பா, நான் உங்களுக்கு மீது பொருளாதார தடை நீக்கிறத கூட தயாராக இருக்கேன், பட் நாங்கள் சொல்கிற மாதிரி கேட்டிங்கன்னா முடிஞ்சது, நீ நடந்துக்கிறத பொறுத்து அப்படியே நேராக வெறப்பாக நடந்துன்னு வச்சுக்கோங்க முடிஞ்சது. நாங்கள் சொல்கிற மாதிரி அப்பப்போ எப்படின்னா எப்படின்னா அப்படின்னா அப்படி வந்தீங்க அப்படின்னா நாங்கள் தடைகளை நீக்க தயாராக இருக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து லைட்டாக அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இவரோட பழைய ஹிஸ்ட்ரியெல்லாம் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி சொல்லியிருக்கிறாங்க. சிரியாவுடைய ரிபலுடைய தலைவர் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஜெருசலம் நோக்கி எங்களோட பயணம் என்னைக்கு இருந்தாலும் இருக்கும், ஜெருசலம் இஸ்ரேலுக்கு எதிரான பயணம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம ஒரு வீடியோ ரொம்ப நேரம் போதும் இல்லை ஒரு வார்த்தை சொல்லிடலாம். இஸ்ரேல் யாரெல்லாம் பெருசாக இஸ்ரேலும் அமெரிக்காவும் வளர்த்துறாங்களோ பின்னாடி அவங்களுக்கு எதிராக மாறுறாங்க, அவங்கள தாக்கல் நடத்துகிறாங்க. இது வந்து ஒரு ஹிஸ்ட்ரி. இது ஃபஸ்ட்டு ஐஎஸ்ஐஎஸ்ஸை பெரிய அளவுக்கு வளர்த்துனாங்க, ஐஎஸ்ஐஎஸ் அவங்களுக்கு எதிராக மாறினாங்க. அதுக்கப்புறம் அவங்கள அழிக்கிறது குர்தீஸ் மக்களை வந்து பெரிய அளவுக்கு வளர்த்தி அந்த இடத்துல பெரிய பண்ணாங்க. அதுக்கப்புறம் அல் கொய்தா வளர்த்துனாங்க, அல் கொய்தா அவங்களுக்கு எதிராகவே பெரிய அளவுக்கு இரட்டை கோபுர தாக்குதல் மாதிரி நிகழ்ந்தோடனே அப்புறம் அவங்களையும் அழைக்க ஆரம்பித்தாங்க. இந்த மாதிரி ஹிஸ்ட்ரியில் இவங்க எஸ்டிஎஸ்ஸை பெரிய அளவுக்கு வளர்த்திருக்காங்க துருக்கி துணையோடு. நாளைக்கு இவங்களே இவங்களுக்கு எதிரியாக மாறுறதுக்கு ரொம்ப தொலைவுலாம் இல்லை, ரொம்ப வருஷ கணக்கெல்லாம் போக வேணாம், நம்ம மாத கணக்கு எண்ணிடலாம். ஏன்னா இருக்கிற நிகழ்வுகள் அது மாதிரி இருக்கிறது. உள்ளே இருக்கக்கூடிய குரூப்ஸே வந்து எங்களோட அடுத்த பயணம் இஸ்ரேலை நோக்கி தான்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அதனால தான் இஸ்ரேலும் அமெரிக்காவும் சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் விட்டுவிடக்கூடாது, தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக அந்த தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். நம்ம இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஐரோப்பா நாடுகள்லாம் வந்து வரவேற்றிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா எங்கள் நாட்டில் அதிகமாக அகதிகள் வந்து சிறிய அகதிகள் தான் அதிகமான அகதிகள் இருக்காங்க. 2015 பசர் அல் அசாத்தினுடைய கொடுமைகள் தாங்காமல் நிறைய பேர் நாட்டை விட்டு கிளம்பி இருக்கிற மக்கள் லட்சக்கணக்கான மக்கள் இருக்காங்க. அவங்க ஆஸ்திரியா அண்ட் ஜெர்மனி இரண்டு பேருமே இதுக்கப்புறம் நாங்கள் சிரியாவிலிருந்து வரவங்களுக்கு நாங்கள் அப்ளிகேஷன் எதுவுமே ஒட்டுமொத்தமாக ஹோல்டு பண்ணுறோம், இருக்கிறவங்களை நாங்கள் அனுப்ப பார்க்குறோன்னு இருக்காங்க. ஏன் அப்படின்னா ஜெர்மனியோட ஹிஸ்ட்ரி எடுத்தோம் அப்படின்னா ஜெர்மனியில் மட்டும் 9,74,136 சிரியன் இருக்காங்க. எவ்வளோ? 9,74,136 சிரியன் மக்கள் அகதிகளாக சென்று 3,21,444 பேர் வந்து இப்போ அகதிகள் ஸ்டேட்டஸ்லையும், 3,29,242 பேர் வந்து லிமிடெட் ப்ரொடெக்ஷன் இத்தனை நாளுக்குள்ள வரைக்கும் இருக்கணுன்ற மாதிரி மீதி உறவினர்களை பார்க்க வந்துடுறவங்க மட்டுமே அவ்வளோ பேர் இருக்கிறாங்க. இப்போ லாஸ்ட்டாக கூட எவ்வளோ அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு 47,270 பேர் வந்து சிரியன் அப்ளிகேஷன் ரெஃப்யூஜி கேட்டகரியில் எங்களை ஏற்றுக்கோங்கன்னு மாதிரி கொடுத்தாங்க. அதனால் ஜெர்மனி மொதலாக இது இப்போ அப்ளை இப்போ நாடு வேறு கொஞ்சம் சரியில்லை, அதுதான் பிரச்சனை. ஏன்னா எலெக்ஷன் வரப்போகுது. அதையும் தாண்டி நாங்கள் தயாராக இருக்கோம் சாமி, நீங்கள் வெளியேறுங்க, நான் உங்களை வெளியேற்ற தயாராக இருக்கோம்னு அவங்க ஆஸ்திரியா எல்லாருமே அடுத்தடுத்த நாடுகள் வந்து இப்போ அறிவிப்பு வந்துட்டே இருக்குது. நாங்கள் வந்து சிரியானுடைய அகதிகளை வெளியேறன்றாங்க. அவங்க சொல்றது இல்லாமல் சிரியானுடைய மக்களே வந்து அவங்க நாட்டை நோக்கி நிறைய பேர் போயிட்டு இருக்காங்க. நேற்று இரவு முழுவதும் சாறை சாறையாக வாகனங்கள் வந்து பெரிய அளவுக்கு சென்று கொண்டுதான் இருக்கிறது. குறிப்பாக துருக்கியிலிருந்து லட்சக்கணக்கான மக்கள் எங்க துருக்கியினுடைய கேம்பில் நிறைய பேர் அகதிகளாக இருக்காங்க. சிரியாவுடைய மக்கள் அகதிகளாக இருக்காங்க. அந்த அகதிகள் எல்லாமே சிரியாவை நோக்கி வந்துட்டு தான் இருக்காங்க. பெரிய அளவுக்கு வரவேற்புமே தெரிவிக்கிறாங்க. ஆனால் அகதிகள் அப்படின்னு சொல்லும்போது அத்தனை பேருமே வந்து ஃபுல்லாக காரில் தான் வராங்க. ஃபுல்லாக எல்லாமே அவங்க இதில் வந்து ஃபுல்லாக வந்துட்டே தான் இருக்காங்க. இல்லை ஸ்வீடனும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஸ்வீடனுடைய செகண்ட் லார்ஜஸ்ட் பார்ட்டி இங்கே சிரியாவில் கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஃப்ரீடம் கிடைச்ச மாதிரி ஆயிடுச்சு. இன்னும் நம்ம ஏன் ஹோல்டு பண்ணோம், இங்கேயும் நம்ம ஏன் அகதிகளை வைத்திருக்க வேண்டும், அதனால் சீக்கிரமாக நம்ம அனுப்பிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம துருக்கி கிட்ட வந்துடலாம். சந்தர்ப்பங்களை துருக்கி எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறது என்றால், நம்ம நேற்று ஒரு விஷயம் சொன்னோம், துருக்கி தாக்கல் நடத்த தயாராக இருக்கிறதுன்ற மாதிரி சொன்னோம் இல்லையா. துருக்கியினுடைய பேக்கட் ஃபோர்ஸஸ் SNAன்னு சொல்லுவாங்க, அவங்களோட இணைந்து நேற்று குர்திஸ் ரீஜன் மேம்ஜி அப்படின்ற ஒரு பகுதியில் தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஃபஸ்ட்டு குர்திஸ் கண்ட்ரோல் இருந்தது, அப்புறம் அவங்க எடுத்தாங்க, மறுபடியும் இவங்க எடுத்தாங்க, மறுபடியும் அவங்க கிட்ட போச்சு. இப்போ திரும்பியும் நைட்டு வந்து துருக்கி இணைந்து ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதில் 22 பேர் இறந்து போனதாகவும் 40 பேர் இன்ஜூர்ட் ஆனதாக சொல்கிறாங்க. ஆனால் ஒரு விஷயம், துருக்கி தொடர்ந்து கொஞ்சம் ஆர்வமாக குர்திஸ் மக்கள் மீது தாக்கல் நடத்தணும்னு நினைக்கிறாங்க. இனிதான் நடக்கிற நிகழ்வு வேற மாதிரி இருக்கும். ஸோ காலையில் சொன்ன நிகழ்வை நம்ம ரெண்டு ஆங்கிள் எடுத்துக்கலாம். இனி அடுத்த குறி வைக்கப்படுகிற தலைவர் எர்டோகன் அப்படின்றத அவர் உணர்ந்திருப்பார். ஏன்னா அங்கே குர்திஸ் மக்கள் மீது கை வச்சாங்க அப்படின்னா அந்த அமெரிக்கா மீது கை வைக்கிற மாதிரி அர்த்தமாயிடும். அதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் விடலை நிகழ்வு இனி தொடர்கதை தான் ஆக போகிறதுன்னு நல்லா தெளிவாக தெரியுது. டயரிசோர் பகுதியில் என்னதான் அங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகள் சிரிய அரசாங்கம் அவங்களை விட்டு சென்றாலும் அங்கே தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்ததாக சொல்லப்பட்டிருந்தா கூட, அதாவது குர்திஸ் SDF கண்ட்ரோலுக்கு வந்தால் கூட அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஏற்றுக்கொள்ளாமல் அந்த குர்திஸ் வாகனம் இந்த பக்கம் அந்த பக்கம் போகும்போதெல்லாம் சார சாரையாக நின்று பெரிய ஒரு போராட்டம் மாதிரியும் ரொம்ப எதிர்ப்புகளும் தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. அது எப்போ மாறும் தெரியல. திடீர்னு பொதுமக்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. அதனால் அது கொஞ்சம் பதற்றமாகவே தான் இருக்குது. இன்னும் பதற்றம் தனியவே இல்லை. புதிய தலைவர் வந்து என்ன அறிவிப்பு கொடுக்க போறா, சரி ஓகே இன்னும் நான் பாதிக்கு மேலே நான் கொடுத்துட்றேன், எனக்கு அமெரிக்காவோட நட்பு தேவை, அதனால அமைதியா இருங்க மக்களே அப்படின்னா அது அமைதியாயிடுவாங்க. இல்லை என்ன முடிவு எடுக்க போறாரு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். எல்லாமே சந்தர்ப்ப சூழ்நிலைகள் தனக்கு சாதகமாக இருக்கிற வரை எல்லாருமே அமாவாசையாக தான் இருப்பாங்க. அப்புறம் அமாவாசைக்கு பதவி கிடைச்சதுக்கு அப்புறம் அந்த அமாவாசை என்ன மாதிரி நடந்துக்கிறாரு அப்படின்றத ரொம்ப முக்கியம். ஆனால் அமைதிப்படை அமாவாசை ஞாபகம் இந்த இடத்துல வந்தது அப்படின்னா சிரியாவுடைய வரலாறு ஹிஸ்ட்ரி அதுதான். நீங்கள் ISISல தொடங்கி எல்லாமே அதனுடைய ஹிஸ்ட்ரி அதுதான். இதுவும் வெகு தொலைவில்லாம் கிடையாது. அதனால ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, நேற்று 2 ஹெவி கார்கோ விமானம் கொண்டு வந்த லட்டாக்கியா பகுதியில் அங்கே இருக்கக்கூடிய மொத்தத்தையும் ஃபர்ஸ்ட் ஒரு ஷிப் மூலியமாக அனுப்பிட்டாங்க. மீதி 2 விமானங்களும் இந்த பக்கம் எகிப்து வழியாகவும் சவுதி வழியாகவும் அப்படியே சுற்றி ஈரான் மேலே போயிட்டு அதுக்கப்புறம் கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. ஸோ நாங்களும் அங்கே இருக்க விரும்பல, முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் கிளம்புறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. ஃபைனலாக முக்கியமான செய்திகள் 3 செய்திகளை முடிச்சிடலாம். ஒன்று, ட்ரம்ப் அவர்கள் சொன்ன வசனம் தான். என்னென்னா, மெக்சிகோவுக்கும் கனடாவுக்கும் வருஷத்துக்கு 100 பில்லியன் பக்கம் நாங்கள் சப்சிடி கொடுக்குறோம், மெக்சிகோவுக்கு 300 பில்லியன் கொடுக்குறோம். இதுக்கப்புறம் நாங்கள் எதுக்காக கொடுக்கணும், எங்கள் நாட்டோட இணைச்சிடுங்க, நாங்கள் பணம் கொடுக்குறோம், எல்லாம் முடியவே முடியாது, அல்ல ஏதோ முன்னர் இந்த தாத்தா தெரியாமல் பண்ணிட்டாரு அப்படின்னு வெளிப்படையாகவே சொல்லியிருக்கிறார். மேபி இல்லைன்னா எங்கள் அமெரிக்கா ஸ்டேட்டோட இணைஞ்சிடுங்கன்ற மாதிரி ஒரு டைலாகும். அதனால் பைடன் அரசாங்கம் என்ன பண்ணிட்டாங்க, ஓஹோ என்னை ஏற்று பேச ஆரம்பிக்கிறியா அப்படின்னு மறுபடியும் தனது அதிகாரத்துக்கு உட்பட்ட பணம் எப்படின்னா 1 பில்லியனுக்கு மேலே போச்சுன்னா பெருசாக அவங்க பர்மிஷன் வாங்கணும். அதனால் 10 நாளைக்கு ஒரு தடவை ஒரு 988 மில்லியனுக்கு மேலே உக்ரைனுக்கு மறுபடியும் ஒரு பர்மிஷனை வந்து கொடுத்துருக்காங்க.
குறிப்பாக ஜெர்மனியினுடைய சான்சலர், இந்த ஓல் ஷால்ஸோட கூட்டணியில் இருக்கக்கூடிய புதிய சான்சலர் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஃப்ரெட்ரிக் மெர்ஸ் அவர்கள் இன்னைக்கு போயிட்டு உக்ரைனுக்கு போயிட்டு, நண்பா கவலைப்படாத, கையை கொடு, நான் வந்துட்டேன், அண்ணன் வந்துட்டேன் அப்படின்னா ஜெர்மனி உங்களோட இணைச்ச மாதிரி வச்சுக்கோ, எல்லா ஆயுதமும் நீ எங்கிட்டலாம் கேட்காத, ஒரு டிரைவர் ஒன்று அனுப்பி நீ பாட்டு வந்து ஓட்டிகிட்டு போயிட்டு சுட்டு தள்ளு, யாரும் கண்ணுக்கு தென்பட சுட்டு தள்ளிட்டு அண்ணனை கேட்கவே கேட்காத, எல்லா உதவிகளும் உக்ரைன் வெற்றி பெறும் வரை உதவிகள் அண்ணன் செய்ய தயாராக இருக்கிறேன் அப்படின்னு உக்ரைனுக்கு ஒரு உத்தரவாதத்தை கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த வீடியோ நிறைவு பகுதியில் இரண்டு செய்தியை மட்டும் சொல்லிட்டு போயிடலாம். ஒன்று, இந்தியா பங்களாதேஷோட விஷயத்தை பேசுகிறேன். குறிப்பாக இந்தியாவுடைய ஃபாரின் செக்ரட்டரி விக்ரம் மிஸ்ரி அவர்கள் இன்னைக்கு நேராக பங்களாதேஷுக்கே போயிட்டு பங்களாதேஷனுடைய அங்கே இருக்கக்கூடிய டெலிகேஷன் கிட்ட எல்லாத்தையும் டைரெக்டாகவே அங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள் மீது தாக்கல் நடத்தப்பட்டது, அங்கே இருக்கக்கூடிய நடவடிக்கை எல்லாமே வந்து வருத்தம் அளிக்கிறது சொல்லிட்டு நேரடியாகவே தனது கண்டனத்தையும் தனது எதிர்ப்பையும் வந்து பதிவு செய்திருக்கிறார்கள். இது உங்களுக்கு நல்லதல்ல அப்படின்ற ஒரு எச்சரிக்கையும் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இந்தியா பங்களாதேஷோட பிரச்சனை நாளுக்கு நாள் முற்றல் மோதல் அதிகமாக இருக்கிறது. நம்ம எல்லா வேடிக்கை அங்கே பார்க்கும்போது திடீர்னு இங்கே ஆரம்பித்து விடுமோ அப்படின்ற ஒரு பதற்றமும் தொற்றி கொண்டிருக்கிறது. இந்தியா பங்களாதேஷோட பிரச்சனையை நம்ம எடுக்கலாம். நம்ம முடிஞ்ச நாளைக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன்னு. சம்பவம் நம்பர் 2, இந்த சிரியாவுடைய எல்லை பகுதியில் இந்த வீடியோ பதிவை பாருங்கள். ஏங்க இவங்களெல்லாம் சண்டை போடுறதெல்லாம் சொன்னால் ஐயா ஆளாக்கு துண்டை காணும் துணியை காணும் ஓடுறது இதுதான். அத்தனை சிரியாவுடைய வீரர்களும் பஷர் அல் அசாத்தினுடைய வீரர்கள் எல்லாமே துணியை இங்கே போட்டுட்டு ஓட்டம் பிடிச்சவங்களே சிரியாவுடைய எல்லை பகுதியில் ஆளு 4500 பேர்த்துக்கு மேலே மிஸ்ன்றாங்க. இன்னொரு இடத்துல இவங்க சரண்டர் ஆனதே தெரியாமல் அந்த டயர் ரிசோருக்கு அந்த பக்கம் மேலே ஒரு பாலைவனத்தில் 2500 வீரர்கள் அப்படியே அம்போன்னு உக்காந்துருந்தாங்களாம். அவங்கள கைது பண்ண போகிறாங்களா இல்லை நான் விட போகிறாங்களான்னு தெரியல, அங்கே ஒரு பதட்டத்தில் இருக்காங்க. இருந்தாலும் பாருங்கள், எடுக்கிற போட்டுனுக்கிற அந்த யூனிஃபார்ம்லாம் விட்டு ஜட்டியோட கூட ஓடி இருக்காங்கன்னா இவங்க எப்படி ஏற்பட்ட ஆளாக இருப்பாங்க. ஒரே ஒரு குண்டு கூட சொல்லல, ஒரே ஒரு குண்டு கூட சொல்லல. அதான் இன்னைக்கு ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அராச்சி அவர்கள் ஃபர்ஸ்ட் நாள் போயிட்டு நான் டமாஸ்கஸில் போய் பேசிட்டு வரேன்னு சொன்னார்ல ஆசாத்தில், அதை இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு. ஆசாத் அவர்களை மீட் பண்ண கூட விட முடியாத அளவுக்கு ஒரு சூற்றி வச்சிருந்தாங்க அப்படின்ற மாதிரியான தகவல்களும், ஒரு ஆள் கூட அவங்களை எதிர்த்து போர் இல்லை, இது வந்து உள்ளடி கூட்டணி உள்ளடி வேலையை செய்திருக்கிறாங்கன்ற எண்ணம் தான். அதனாலதான் இவங்க நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம்னு சொல்கிறவங்க எல்லாமே விலகி நின்றுட்டாங்க. நம்ம ஆள் அனுப்பிச்சா நம்ம மாட்டிக்கோன்ற அடிப்படையில் விலகியுமே நின்றாங்கன்ற ஒரு பதிவு கூட இன்னைக்கு செய்திருந்தார். அந்த அளவுக்கு யாருமே தயாராக இல்லை, எல்லாமே ஆசாத் அவர்களுக்கு எதிராக இருந்திருக்கிறார்கள். ஆசாத் அவரோட கொடுமைகள் அந்த அளவுக்கு இருந்ததாக சொல்லப்படுகிறது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சொல்றாங்க. பார்க்கலாம், புதிய அரசாங்கம் வந்துச்சுன்னா மக்கள் சந்தோஷத்தை திளைச்சிருவாங்க நம்புறாங்க. போக போக தான் தெரியும் சிரியாவுடைய நிலைமைகள். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவல் நான் கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.